வாழ்வின் வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாழ்வின் வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். வாழ்வின் வார்த்தைகளை பற்றி கொள்ளுகின்ற பொழுது, பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் யாராய் மாறுகிறோம்? உலகில் ஒளிரும் சுடர்களாக, வெளிச்சமாக மாறுகிறோம். ஒளியின் மாந்தர்களாக மாறுகிறோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறுகிறோம். இருள் என்பது நமக்குள் இல்லை. ஆண்டுடைய கண்களுக்கு முன்பதாக வெளியேறப்பட்ட மகனாக மகளாக நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, இவ்வித வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து பயணிப்போம் என்று சொன்னால், உலகின் சுடர்களாக தொடர்ந்து இருப்போம் என்று சொன்னால், வார்த்தையை பற்றி கொள்கிற, பெற்றுக்கொள்கிற, கற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்று சொன்னால் என்ன நிலை நமக்கு வருகிறது என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி 10:35 வாசிக்கிறோம், ஆண்டுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்கள் தெய்வங்கள் என போற்றப்படுகிறார்கள். ஆம், நாம் யாராய் மாறுகிறோம்? ஆண்டுடைய பார்வையிலே தெய்வங்களாக மாறுகிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இத்தகைய அனுபவம் நமதாகட்டும். அதற்கு உதவி செய்கிற இறை வார்த்தையை பார்ப்போம், படிப்போம், கேட்போம், தியானிப்போம், பெற்றுக்கொள்வோம், பற்றிக்கொள்வோம், கற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.